அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அடுத்து வருகின்ற 30 நாட்களும் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டுமல்ல, இந்த ரிஷபராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சில வரிகளில் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பிடிவாத குணம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படிங்க பிடிவாத குணத்தோடு இருக்கிறாங்க அப்படின்னா, சின்ன வயசுலேருந்து குடும்ப பாரத்தை சுமக்கிறதுனால பார்த்திங்கன்னா ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னா அதில் உறுதியாக இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா இவங்க கல் நெஞ்சக்காரங்க அப்படின்னு கூட ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க. உறுதியான முடிவுடன் இருக்கிறதுனால சில பேர் அப்படி சொல்வதற்கான ஒரு சூழ்நிலை அமைஞ்சிரும். பொதுவாகவே இவங்களை லட்சியவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு குறிக்கோள், ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை மாற்றிக்க மாட்டாங்க. தன்னுடைய லட்சியம் என்னவோ அதை நோக்கி பயணம் செய்யக்கூடியவங்க. பெரும்பாலும் இவங்க முயற்சி செய்து அந்த லட்சியத்தை அடைஞ்சிருவாங்க. சக்தி வாய்ந்தவங்க அப்படின்னு இவங்களை சொல்லலாம். பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, அதனால் இவங்களை பாசக்காரங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இயற்கையின் மீது அதிக அன்பு ஆர்வமும் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா விவசாயம் செய்கிறதுல இவங்களுக்கு கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாகவே இருக்கும். இவங்க ஒரு வேலையை செய்கிறாங்கன்னா ரொம்ப நேர்மையாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. தன்னுடைய இலக்கை அடையிற வரைக்கும் கஷ்டப்படக்கூடியவங்க. கஷ்டப்பட்டு ராப்பகலாக கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். எப்பவுமே மாறாமல் ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஏழையாக இருக்கும்போது ஒரு மாதிரியும் வசதியான ஒட்டி ஒரு மாதிரியும் இருக்கணும் அப்படின்னு இவங்க நினைக்க மாட்டாங்க. எப்பவுமே தூய்மையை அதிகம் விரும்பக்கூடியவங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் என்பதனால் கலைகள் ரொம்ப பிடிக்கும். நீட்டாக இருக்கிறது, உடுத்துகிற உணவு, அதாவது கந்தையாக இருந்தாலும் கசக்கி கட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தியா, உடுத்துகிற உடை அவ்வளோ நீட்டாக தூய்மையாக இருக்கும். அந்த அளவுக்கு தூய்மையான உடைகளை தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள் அதிகம்
அணியக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது மட்டுமல்ல, இந்த ரிஷபராசி அன்பர்களை பற்றி நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களாக பார்க்கலாம். அடுத்து வருகின்ற 30 நாட்களும் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் ரிஷபராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
இன்னுமே எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் கஷ்டங்கள் தான் பட்டுட்ருக்கோம், நிம்மதின்னு ஒன்று இல்லாமலே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அருகில் ஏதாவது ஒரு அம்மன் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வெள்ளிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். உங்களுடைய நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அமையும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்கள் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். ஏன்னா கடந்த 7-8 மாதமாங்கிறத விட கடந்த ஓராண்டு காலமாகவே நிறைய பண பிரச்சனைகளால் நீங்கள் அவதிப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. பணத்துக்காக நிறைய இடத்துல கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கும். குடும்பத்தில் கூட கொஞ்சம் நிம்மதி இல்லாத மனநிலை கடந்த ஒரு 6-7 மாதமாகவே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்திருக்கும். இனி வருகின்ற இந்த மாசி மாதத்திலிருந்து வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமோகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற ஒவ்வொரு காரியமுமே உங்களுக்கு அனுகூலமாக முடியக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற மாசி மாத நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு வசதி வாய்ப்பெல்லாம் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கிற அளவுக்கு வசதி வாய்ப்புகள் உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் கூட மகிழ்ச்சி இல்லாமல் நிம்மதி இல்லாமல் இது நாள் வரைக்கும் இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இனி உங்களுடைய வாழ்க்கையில் வர இருக்குன்னு கூட சொல்லலாம். இனி உங்களுடைய குடும்பத்திலேயே அந்த மகிழ்ச்சி நிம்மதியெல்லாம் தொலைத்த உங்களுக்கு இனி ஒரு நிம்மதியான ஆரம்பமாக போகுதுன்னு கூட சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற 30 நாட்களும் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள் வாங்குறது, புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். சகோதரர் வகையில் கூட ஏதாவது ஒரு உதவி இந்த வாரத்தில் கிடைக்கும். உறவினர்களால் உங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்ப தேவைகள் அனைத்தையுமே ஒவ்வொன்றாக இந்த வாரத்திலேருந்து நிறைவேற்ற ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய தந்தையார் வழி உறவுகளால் சின்ன சின்ன நல்ல காரியங்கள் இந்த டைமு நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பெண்களால் நிறைய நன்மைகள் இந்த டைமு கிடைக்க போகுது. அரசாங்க காரியங்கள் கூட உங்களுக்கு அனுகூலமாக முடியக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பூர்வீக சொத்துல இந்த பிரச்சனை படிப்படியாக குறையும். ஒவ்வொன்றையும் ரொம்ப பொறுமையாக கடைபிடிக்கிறது நல்லது. எப்பவுமே நீங்கள் அமைதியானவங்க தான், ரொம்ப நிதானமாக தான் இருப்பீங்க. வருகின்ற நாட்கள் உங்களுடைய நிதானம் குறையிற மாதிரி இருக்கும். மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபமாக பேசுவாங்க. அது உங்களுக்கு சின்ன சின்ன மனக்குழப்பத்தையும் மன அமைதியின்மையும் ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக யோசிச்சிங்கனாவே நீங்களே நல்ல ஒரு தெளிவான முடிவு எடுப்பீங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக யோசித்து செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமோகமான நாட்களாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு திருமணத்தில் சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் இருந்திருக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு இந்த டைமு நீங்கள் திருமண வரன் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் கூடி வரப்போகுது. முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடைபெறுவதற்கான சூழ்நிலை இந்த மாதத்தில் அமையும். அதே மாதிரி குடும்பத்தோடு எங்கேயாவது கோவிலுக்கு சென்று வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் இந்த மாதத்தில் அமையும். நீண்ட நாளாக ஏதாவது வேண்டுதல் வைத்திருந்தீங்க அப்படின்னா கூட அந்த பிரார்த்தனையெல்லாம் இந்த மாதத்தில் நிறைவேற்றக்கூடிய ஒரு யோகம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். வெளியூர் பயணங்களின் போது பொருளை பத்திரமா எடுத்துகிட்டு போகிறது நல்லது. சில பொருள்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காணாமல் போகிறதுக்கோ அல்லது தொலைந்து போகிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் அமைந்திருக்கு. அதனால் முடிந்த அளவுக்கு வெளியில் ஏதாவது பொருள்கள், காஸ்ட்லியான பொருள்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. வெளியில் சரக்கு அனுப்பும் போதோ அல்லது நீங்கள் வாங்கும் போதோ, நிதி வாங்கும் போதோ கொஞ்சம் எண்ணி பார்த்துட்டு நீங்கள் வாங்குறது நல்லது. இல்லைன்னா கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அலுவலகத்தில் ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. உங்களுடைய ஆலோசனையை கேட்டு மற்றவங்களாம் செயல்படுவாங்க. உங்களுடைய நிர்வாகத்திறனை பார்த்து மற்றவங்களாம் பாராட்டக்கூடிய அளவுக்கு நல்ல உங்களுடைய நிர்வாகத்திறமை சிறப்பாக இருக்கும். மேலதிகாரியோட பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். மேலதிகாரியோட ஆதரவு கிடைக்கிறதுனால உங்களுக்கு வருகின்ற நாட்களில் பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இந்த மாதத்தில் அமையும். அதனால் சலுகைகள் நிறையா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். சக ஊழியருடைய ஒத்துழைப்பும் இந்த டைமு கிடைக்கும். அதனால் சக ஊழியர்கள் மத்தியில் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்க போகுது. சக போட்டியாளர்கள் அல்லது மறைமுகமான எதிரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்தித்து வந்த உங்களுக்கு அந்த மறைமுக எதிரிகளெல்லாம் முறியடித்து ஓரமாக உட்கார வச்சுருவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பேச்சு திறன் சிறப்பாக இருக்குது. சிந்தித்து செயல்படுவீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நிதானமாக சிந்தித்து செயல்படுறதுனால வருகின்ற நாட்கள் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்கெல்லாம் யார் அப்படின்னு கண்டுபிடிச்சி அவங்கள ஓரம் கட்டக்கூடிய ஒரு யோகமும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். பங்குதாரர்களுடன் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். ஆனாலும் வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிதாக முதலீடு செய்கிறத கண்டிப்பாக கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. பெரிய முதலீடு ஏதாவது செய்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் முடிவெடுக்கிறது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற 30 நாட்களுமே அமைந்திருக்கு. குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனையை கேட்டு மற்றவங்க நடந்துக்கிறதுனால நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கோங்க. வீண் வாக்குவாதம் இந்த டைமு வேண்டாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளும் இந்த மாதத்தில் கிடைக்க இருக்குது. மேலதிகாரியோட பாராட்டும் இந்த டைமு கிடைக்கிறதுக்கு.
மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை நீங்கள் வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். அதனால் முழு கவனத்துடன் படிக்கிறது நல்லது. விளையாட்டு போக்கெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு உங்களுடைய ஈகோவெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு நிதானமாக பொறுமையாக உட்காந்து படிச்சிங்கனாவே நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 18, 20, 21, 28, மார்ச் மாதத்தில் பார்த்தீங்கன்னா 2, 5, 8, 12, 14 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 22, 23, 24 ஆகிய தேதிகள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா அருகில் இருக்கிற தட்சிணாமூர்த்திக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. வியாழக்கிழமை தோறும் இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில பல மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீங்க. தொடர்ந்து இந்த மாதிரி செய்து பாருங்கள், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.